போய்க் கொண்டே இரு என்ற தலைப்பில் ஆசான் ம.செந்தமிழன் அவர்கள் எழுதி வாசித்துள்ள கட்டுரை.
போய்க்கொண்டே இருத்தல். சில காலமாக மழை பெய்யாமல் காய்ந்து கிடந்த அடர்ந்த காட்டின் அடிவாரத்து நீரோடை என்னை வரவேற்றது. பாறைகள் தமக்குள் தேக்கி வைத்த குளிர்ச்சியில் வெம்மை தணிந்திருந்தது. ஒரு பாறையில் படுத்து கிடக்கையில் எதிரே இருந்த மூங்கில் மரக்கூட்டம் தலையசைத்து உரையாடத் தொடங்கியது. அங்கே இருந்தது நான் மட்டுமல்ல, என்னோடு உரையாடியது மூங்கில் கூட்டம் மட்டுமல்ல. அந்த உரையாடலின் சாரம் உங்களுக்குமானதாக இருக்கலாம் என நினைக்கிறேன். நீண்ட காலமாக துவைத்தெடுத்த கேள்வியுடன் உரையாடலை துவக்கினேன். எல்லோருடனும் ஒத்துப்போவதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என கேட்டேன். அப்படி ஒத்துப்போக முடிகிறதா உன்னால் என கேள்வி வந்தது. இல்லை, அதனால்தான் இந்த கேள்வியுடன் அலைகிறேன். உனக்கு கீழே இருப்பது என்ன என அந்த குரல் கேட்டது. என்னை சுற்றிலும் பாறைகள் இருந்தன. தயக்கத்துடன் பதிலளித்தேன். என்னை சுற்றிலும் எனக்கு கீழும் பாறைகள் உள்ளன. அவை உனக்கு இதமளிக்கின்றனவா, துன்புறுத்துகின்றனவா? இப்பாறைகள் எனக்கு வெப்பமில்லாத படுக்கைகளாகவும் தலையணைகளாகவும் உள்ளன. நான் இப்பாறைகளுடன் சுகமாக படுத்திருக்கிறேன். இப்பாறைகள் மணலாக இல்லாமல் போனதற்காக வருந்துகிறாயா? நிச்சயமாக இல்லை. ஏனெனில் இந்த ஓடையின் விளிம்பில் இருந்த மணல் எனது கால்களை சுட்டது. பாறைகளோ தமக்குள் நீரூற்றுகளை வைத்திருப்பவை போல குளிர்ச்சி அளிக்கின்றன.
பாறை பாறையாகவே இருக்க வேண்டும் என்பதை ஒப்புக்கொள்கிறாயா? ஆம், சந்தேகமில்லாமல். அதுபோலவே நீ நீயாக மட்டும் இரு. மணல் மணலாக இருக்கட்டும், மரம் மரமாக இருக்கட்டும். ஏனெனில் பாறைகள் மணலாக மாறியுள்ளன. பாறைகளே மணலாகின்றன. மரங்களே இந்த வனத்தின் மண்ணில் புதைந்துள்ள மட்கு எருவாகவும் பல கோடி உயிர்களின் உணவாகவும் மாறிக்கொண்டுள்ளன. இப்போது நீ எப்படி இருக்கிறாயோ அப்படியே இரு. இதற்கு முன்பு நீ இப்படி இருந்ததில்லை. இதற்கு பின்னால் நீ இப்படி இருக்கப் போவதுமில்லை. நிகழ்காலத்தில் வாழப் பழகினால் எதிர்காலத்தின் மாற்றம் இயல்பானதாக இருக்கும். எதிர்காலத்தில் கைகளையும் கடந்த காலத்தில் கால்களையும் நீட்டிக்கொண்டிருந்தால் உனது உடல் சிதைவதைத் தவிர வேறெதுவும் நிகழாது என்ற நீண்ட விளக்கம் கிடைத்தது. நான் மீண்டும் கேட்டேன், இப்படி இருப்பது சாத்தியமா? நேற்றைய நினைவுகளும் நாளைய திட்டங்களும் இல்லாமல் வாழ இயலுமா? உனது நினைவுகளும் திட்டங்களும் தான் உன்னை மாற்றிக்கொண்டுள்ளன என நம்புகிறாயா? அப்படித்தான் சொல்லித்தரப்பட்டுள்ளது என நான் கூறினேன். உங்களது நினைவுகளும் திட்டங்களும் மட்டுமே உங்களை இயக்குவதாக இருந்தால் நீங்கள் ஏன் இவ்வளவு மோசமாக அரற்றுகிறீர்கள்? ஏன் கூக்குரலிடுகிறீர்கள்? உறக்கம் வராமல் தவிக்கிறீர்களே, அரண் தேடி அலைகிறீர்களே. நம்பிக்கை ஊட்டும் நூல்களும் சொற்பொழிவுகளும் தற்கொலைகளும் மிகுந்து கொண்டே போகின்றனவே. இவற்றுக்கெல்லாம் இவற்றுக்கெல்லாம் காரணம் எது? எனக்கு இக்கேள்விக்கான விடை தெரியவில்லை என்பதை ஒப்புக்கொண்டு கூறினேன். நான் உங்களை சரணடைகிறேன். உங்கள் சொற்களை பதித்து கொண்டேன். எனது முதல் கேள்விக்கு நேரடியாக விடைதாருங்கள். எல்லோருடனும் ஒத்துப்போக இயலுமா? நீ நீயாக இருக்கையில் எல்லோருடனும் சேர்ந்து வாழ இயலும். ஆனால் ஒத்துப்போக இயலாது. சுயத்தை உணர்தலும் சுயத்தில் நிலைத்தலுமே உயிர்களுக்கான அடிப்படை தகுதி.
சக மனிதர்களின் எந்த இயல்புடன் பொருந்துகிறாயோ அதில் பொருந்திரு. எதில் மாறுபடுகிறாயோ அதில் மாறுபட்டிரு. நீ மாறுபடுகிறாய் என்பதை தெளிவுபடுத்து. அதுவே உண்மையின் குரல். உண்மையின் குரலை காட்டிலும் மற்றவர்களின் மனக்கசப்பு பெரிதல்ல. எல்லோருடனும் ஒத்துப்போக வேண்டும் என எண்ணுவது உனது சுயத்தை அழிக்கும். சுயத்தை இழந்த பின்னர் உனது வாழும் காலம் தண்டனை காலமாக மாறுகிறது. நீ கடந்து வந்த மணல் உனது கால்களைச் சுட்டது. ஆகையால் நீ பதறி நடந்தாய். இந்த பாறைகள் உனக்கு இதமளிக்கின்றன. இங்கே படுத்திருக்கிறாய். உனக்கு பொருந்தாதவற்றில் கால் பதித்து பதறாதே. உன்னுடன் பொருந்துபவற்றை நிராகரிக்காதே. இன்னொன்றையும் புரிந்து கொள். அந்த மணல் உன்னை சுட்டதால் அதை தீங்கானது என தீர்மானிக்காதே. அது உனக்கு பொருந்தவில்லை. ஆனால் மழைக்காலத்தில் அந்த மணல்தான் பல்லாயிரம் நீர்வாழிகளுக்கு உறைவிடம். ஆகையால் உனக்கு பிடிக்காதவற்றை வெறுப்பது தவறு. இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? போய்கொண்டே இரு என்றது அந்த குரல். இந்த வாசகத்தின் கடைசி வார்த்தையான இரு என்பது இருத்தலை உணர்த்தியது எனக்கு. போகவும் வேண்டும், இருக்கவும் வேண்டும் என்பது அந்த குரலின் கட்டளை. இந்த உரையாடலின் இறுதியில் மழை பொழிந்தது. ஆடைகளை களைந்து அடர்ந்த காட்டின் நடுவே மழையில் நனைந்து பாறை இடுக்குகளில் தேங்கி கிடந்த மழை நீரை மண்டியிட்டு பருகினேன். அப்போது நான் அக்காட்டின் விலங்காக இருந்தேன். காட்டின் விளிம்புக்கு வந்தபோது ஓடை மணல் மழை நீருக்குள் அழுந்தி கிடந்தது. மணலுக்கு மேலே ஓடை நீர் சலசலத்து ஓடிக்கொண்டிருந்தது. அந்த மணலை நோக்கி சில நீர்வாழ் பூச்சிகள் ஊர்ந்து கொண்டிருந்தன. போய்க்கொண்டே இருத்தல் என்பதுதான் எவ்வளவு எளிமையான உண்மை. அனைவருக்கும் அம்மையப்பர் அருள் நிறைவதாக.